வணக்கம். ஜோதிடத்தில் ராசி சந்தின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது சந்திரன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசியில் நுழையக்கூடிய காலத்தை தான் சந்தின்னு சொல்லுவோம். இதில் சந்திரனுடைய நிமிஷம்னு எடுத்துக்கிட்டோம்னா சந்திரனுடைய நாலு நிமிஷம், நம்ம கடிகார மணிப்படி எட்டு நிமிஷம். இந்த காலகட்டத்தில் முதல் எட்டு நிமிஷமும் அந்த ராசியை விட்டு சந்திரன் வெளியே போகிற கடைசி எட்டு நிமிஷங்களும் சந்தின்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தைக்கு பாலாரிஷ்ட தோஷம் ஏற்படுங்கிறது ஜோதிட விதி. சரி, இந்த சந்தியான காலகட்டத்தில் ஏதாவது கிரகங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த கிரகங்கள் தங்களுடைய தசாபுத்தி காலங்களில் நல்ல பலனை கொடுக்கறது இல்லைங்கிறதும் ஒரு விதி இருக்குது. இதை எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து சிசேரியனுக்கு டைம் கேட்குறாங்க. குழந்தை பிறக்கிறது கடவுளோட கையில் இருக்குது. இருந்தாலும் இந்த சந்திகளில் கிரகங்களோ அல்லது சந்திரனோ இல்லாமல் இருக்கிற மாதிரி எடுத்து கொடுக்க வேண்டியது ஜோதிடருடைய கடமை.